ஹாய், வணக்கம் அன்பு நேயர்களே. நான் எங்க நிக்கிறேன்னு சொன்னா நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள ரம்போட என்ற இடத்துல தான் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் நீராடுவதற்காக நான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கிழமை ஒரு கிழமை நான் இந்த இடத்துல தங்கி நின்று இந்த நுவரெலியாவில் உள்ள காட்சிகளை கண்டு களித்து இறுதியாக இந்த இடத்துக்கு நான் வருகை தந்திருக்கிறேன். இன்றைக்கு குளிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இந்த இடத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பார்த்திருப்பீங்க. பல நிறைய நாடுகள்ல இருந்து சுற்றுலா பயணிகள் இந்த இடத்துக்கு வருகை வருகை தந்து இந்த இடத்துல நீராடுவது வழக்கம். அந்த வகையில வந்து நாங்கள் இங்க வாரேன்னு சொன்னா டிக்கெட் எடுக்கணும். குறிப்பாக வந்து இந்த இடத்துல நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம், இங்க நாங்கள் வரணும். நான் தான் பாருங்க தெரியுது, அந்த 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 இடத்துல தான் நாங்கள் டிக்கெட் எடுத்திருக்கோம். டிக்கெட் எடுத்து போட்டு இங்க வருகை தந்திருக்கிறோம். ஆஹ் இந்த இயற்கை காட்சியை வந்து நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. ஆஹ் நான் இன்றைக்கு காட்டுறேன், நான் இன்றைக்கு குளிக்க வந்திருக்கிறேன். நான் அனுபவித்த அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு நான் பகிர்கிறேன். ஆஹ் கண்டு களிக்கலாம். நீங்களும் தொடர்ந்து இந்த வீடியோல இணைந்திருங்கள். ஆஹ் இது தொடர்பான தகவல் ஆஹ் நீங்கள் அப்படியே காமெண்ட்ஸ்ல பதிவிடுங்கள். இதனுடைய அழகு, இதனுடைய சிறப்பம்சங்களை பற்றி நீங்கள் பதிவிடலாம். இந்த வீடியோ நிச்சயம் பிடிச்சிருந்தா கட்டாயம் நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்படியே இதுக்குரிய அங்கீகாரத்தை நீங்கள் வழங்க வேண்டும். இதனுடைய அழகை பாருங்கள். நீங்க பார்த்து கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க இடம் தான் அந்த நீர்வீழ்ச்சி. வழியா பாருங்க. ஓகேயா ஓகேயா ஓகே இல்லையா? மிகவும் உயரமான பகுதியிலிருந்து இந்த நீர்வீழ்ச்சியானது வந்து கொண்டிருக்கிறது. உண்மையாகவே பார்ப்பதற்கு மிக அழகாக உள்ளது.
என்னடா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து அதிர்ஷ்டம் ஏதோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் இன்றைக்கு தண்ணி இந்த வரது குறைவாக இருக்குது. ஏனைய நாட்களில் பார்த்தா நிறைய தண்ணி வரும், இன்றைக்கு சரியான குறைவாக இருக்குது. பாருங்களேன், இந்த நீர்வீழ்ச்சியில போல தண்ணி குறைவாக இருக்குன்னு சொல்லி. சூப்பர் இடம், வேற லெவல். ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு அழகான இடம் என்று சொன்னால் இந்த ரம்போட நீர்வீழ்ச்சி தான். நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. உண்மையாக சந்தோஷமா இருக்குது. பாருங்க, எல்லாரும் நல்ல சந்தோஷமா குளிச்சு கொண்டு நிற்கிறோம். நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் கட்டாயம் வாங்க, இந்த இடத்துக்கு வந்து குளிச்சு பாருங்க. உண்மையாகவே ஒரு சந்தோஷமா இருக்கும், ஒரு புது அனுபவமாகவும் இருக்கும்.
ஓகே, நன்றி நேர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமர்த்தி v.thilaxs அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.